கடைசி போட்டி முடிந்த கையோடு ஸ்கெட்ச் போட்ட CSK அணி. ஸோ இதை தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசன் கண்டிப்பாக CSK அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சீசனாக இருக்க போகுது. ஸோ அதுக்காக நம்ம வந்து பிளேயர்ஸை வந்து ஒவ்வொன்றா சேர்த்துட்ருக்கோம் சேர்த்துட்ருக்கோம் அப்படின்றத விட ஒரு குவாலிட்டியான பிளேயிங் லெவனை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த சீசன் வந்து கண்டிப்பாக நமக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் முன்னாடியே தெரிஞ்சு போச்சுன்றதுனால தல தோனி அவர்கள் இளம் வீரர்களை எல்லாரையுமே உள்ளே இறக்கி ஒரு அற்புதமான டீமை வந்து செட் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ இப்போ அதுக்குள்ளே இன்னொரு முக்கியமான வீரரை கொண்டு வரும்போது CSK அந்த ஸ்ட்ரென்த்து குவாலிட்டி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே ருத்ராஜும் வந்து அடுத்த சீசனில் கம்பேக் பண்ணிடுவார். ஸோ அப்படி இருக்கும்போது CSK பிளேயிங் லெவன் யாருமே அசைக்க முடியாத ஒரு பிளேயிங் லெவனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஸோ நம்ம தல தோனி அவர்கள் ஒரு குவாலிட்டியான டீமை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக இறுதி போட்டி குஜராத்துக்கு எதிரான போட்டியிலே நம்ம பார்த்துருப்போம் எந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு பேட்டிங் லைனப் இருந்துச்சு, பவுலிங் அட்டாக்கும் எப்படி இருந்துச்சு நமக்கு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் அடுத்த சீசனில் ஒரு சில முக்கியமான வீரர்கள் உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக CSK அந்த ஸ்ட்ரென்த் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இன்னும் வேறு மாதிரியான ஒரு குவாலிட்டியான டீமை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதை தான் வந்து தல தோனி அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸோ CSK இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பயணம் வெற்றிகரமாக இல்லைனா கூட பரவாயில்ல, கடைசி போட்டி ஒரு அற்புதமான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனை வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ CSK இந்த பிளேயிங் லெவன் இப்போ பார்த்தாச்சு. எந்தெந்த பிளேயர் வந்து CSKல இருக்கணும், எந்தெந்த பிளேயர் வந்து வெளியே போகணும் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்தையுமே கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. எந்தெந்த பிளேயரை நமக்கு தேவைப்படுது அப்படின்ற முதற்கொண்டு எல்லாத்தையுமே பிளான் பண்ணி வச்சுட்டு இப்போ முக்கியமான வீரரை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த முக்கியமான வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுடைய ஆல்ரவுண்டர் கேமரன் கிரீனை வந்து CSK எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. நமக்கு தேவை வந்து ஒரு ஃபாரின் பிளேயரு, அந்த ஃபாரின் பிளேயரில் நல்லா பவுலிங் போடக்கூடிய வீரர், நல்லா அட்டாக்கிவாக ஆடக்கூடிய வீரராக இருக்கணும் அப்படின்றதுக்காக கேமரன் கிரீனை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு CSK நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முடிவில் வந்து ஏகப்பட்ட ட்விஸ்ட் வந்து CSK நிர்வாகம் வச்சிருக்காங்க. என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா CSK ஏகப்பட்ட வீரருக்கு வந்து எக்ஸ்பென்சிவாக போயிருக்காங்க. பென் ஸ்டோக்ஸ்க்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு கோடி கொடுத்து எடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி கேமரன் கிரீனுக்கும் ஒரு எஃபெக்டிவான ஒரு ஐபிஐ வந்து கொடுத்து அவரை எடுத்து கண்டிப்பாக CSK நல்ல ஒரு குவாலிட்டியான பிளேயராக மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த மாதிரி ஒரு டிசிஷன் வந்து CSK எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ என்றைக்குமே CSKல வரக்கூடிய பிளேயர் என்றைக்குமே ஐகானிக் பிளேயராக வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயராக வந்து மாற்றப்பட்டு தான் அடுத்து வேறு டீமுக்கு போகிறாங்க. ஸோ அஜிங்கிய ரகானே வந்தார், ரெண்டு சீசன் நல்லா பண்ணார். இப்போ வந்து கேகேஆரில் ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்காரு, கேப்டன்சி பதவியும் அவருக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது ஸோ எந்த அளவுக்கு CSK வந்து அவருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து ஒரு குவாலிட்டியான ஒரு பிளேஸை கொடுத்ததுனால அவர் எந்த அளவுக்கு ஃப்ரீடமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. ஸோ அதே மாதிரி கேமரன் கிரீன் அவர்களும் CSKவுக்கு வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு பொசிஷன் CSK ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த பொசிஷனில் கண்டிப்பாக அவரை வந்து கம்பல்சரியாக வந்து ஆட வைப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. ஸோ டெவில் பிரேஸே நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஸோ அவரை வந்து இந்த இடத்துல தான் ஆட வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு CSK அவர் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி ஸோ அந்த இடத்துல வந்து பர்ஃபெக்டாக அவரை ஆட வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி அவரை அந்த இடத்துக்கு கரெக்டாக அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து டெவில் பிரேஸுடைய ஒரு மாஸ்டர் ட்ரிக்ஸ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ CSK அவர் எந்த இடத்துல ஆடுவார் அப்படின்றத பிளான் பண்ணி கரெக்டாக வந்து இறக்கியிருக்காங்க.
ஸோ அதே மாதிரி தான் கேமரன் கிரீனுக்கும் ஒரு அற்புதமான ரோலை CSK அணி வச்சுருக்காங்க. அந்த ரோல் வந்து அவருக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அவர் வந்து ஹிட்டிங் ஆடக்கூடிய வீரர் அப்படின்றதுனால மேபி வந்து அவரை முன்னாடி ஆட வைக்கிறதுக்கான பிளானில் இருக்கலாம். ஸோ பின்னாடி ஆட வைக்கிறதுக்கும் பிளானில் இருக்கலாம். ஸோ எந்த இடத்துல ஆடினாலுமே அவர் வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருப்பார் அப்படின்றதுக்காக CSK அவர் மீது ஒரு கண்ணு வச்சுருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு கையோடு அவர் மீது ஒரு குறி வச்சுருக்காங்க. இப்போ அவரை வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ இன்ஜுரிக்கு அப்புறம் மீண்டும் வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெங்களூரில் ஆடினாருங்க, சூப்பராக ஆடி இருக்காரு. மும்பையிலேருந்து ட்ரேட் மூலியமாக பெங்களூருக்கு வந்தார். இப்போ வந்து CSK அணிக்கு அடுத்த சீசனில் வரப்போகிறாரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ CSK நிறைய ட்ரிக்ஸை வந்து இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வந்து CSK உடைய பிளான் வேறு மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக CSK உடைய அப்டேட்டை வந்து கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த அப்டேட் வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான ட்விஸ்ட்டை வச்சுருக்காங்க, எந்த மாதிரியான பிளேயருக்கு வந்து போக போகிறாங்க, எந்த மாதிரி பிளேயர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இன்னும் நிறைய வீரர்களுக்கு வந்து CSK போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி CSKல இருக்கிற அந்த பிளேயர்ஸ் எல்லாம் யார் யாரெல்லாம் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணி ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். CSK உடைய அடுத்தடுத்து அப்டேட் என்னவா இருக்க போகுது அப்படின்றது நமக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக இப்போ முடிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்ற போது கண்டிப்பாக இதை பற்றி இப்போதைக்கு பேச மாட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இது குறித்து நிறைய விஷயங்கள் வந்து வரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சுரேஷ் ரெய்னா உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி கேமரன் கிரீனை CSK பிக் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அவரை பிக் பண்ணால் எந்த பொசிஷனில் ஆட வச்சா கரெக்டாக இருக்கும், ஸோ இவர் எந்த இடத்துக்கு கரெக்டாக இருப்பார் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சீசன் வந்து மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடியே வந்து கேமரன் கிரீன் அவர்கள் இதுக்கு வந்தார்னா, ஆக்ஷனுக்கு வந்தார்னா ஸோ அவரை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானோட தான் CSK இருந்தாங்க. பட் இருந்தாலுமே அவர் வந்து இந்த சீசனை வந்து ரிஜிஸ்டர் பண்ண அப்படின்றதுனால அவர் எடுக்க முடியல. இன்ஜூரியில் இருந்ததுனால அவர் வந்து ஐபிஎலுக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. பட் இந்த சீசன் கண்டிப்பாக வந்து நல்லா கம்பேக் பண்ணி குவாலிட்டியான ஒரு பிளேயராக வரப்போகிறாரு. CSK அவரை வந்து தட்டி தூக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் எல்லாருமே ஆவலோட வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கேமரன் கிரீன் CSK வந்தால் எப்படி இருக்கும், ஸோ அவர் வந்து CSKல எந்த மாதிரி ரோலில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று பஞ்சாப் வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டிங்க. ஸோ ரெண்டு டீமில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க டாப் ஆஃப் the டேப்பில் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே நேற்று ஏகப்பட்ட ட்விஸ்ட்டாக நம்ம பார்த்தோம். ஸோ இந்த போட்டியில் டாஸை வின் பண்ண நம்ம பஞ்சாப் அணி நாங்கள் பவுலிங் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான முடிவை நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன் வந்து எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கம் ஸோ நல்லா போயிட்டுருக்கு. மும்பை இந்தியன்ஸ் ஒரு பக்கம் நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஸ்கோர் நல்லா பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு நல்ல கேமாக இருக்க போகுது. ஸோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தான் போச்சு. மும்பையும் நல்லா ஸ்கோர் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ்லேருந்து அவங்க ஆடின அந்த பொசிஷனுக்கு கண்டிப்பாக நல்ல ஹை ஸ்கோரே போயிருக்க வேண்டியது. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேட்ச் உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க நம்ம பஞ்சாப் கிங்ஸ் பவுலர்ஸ். ஸோ கடைசியில் நூற்றி எண்பத்தி நாலு ரன் அடித்தாங்க மும்பை இந்தியன்ஸ். நூற்றி எண்பத்தஞ்சு அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணிக்கு ஏகப்பட்ட ட்விஸ்ட் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு கொடுத்தாங்க.
பஞ்சாப் அணி பார்த்தீங்கன்னா அற்புதமாக ஸ்டார்ட் பண்ணாங்க. பிரியன்ஸ் ஆரியா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வேறு மாதிரி கலக்கிறாரு, பிரப்சிம்ரன் ஒரு பக்கம் வேறு மாதிரி கலக்கிறாரு. கடைசியில் நேற்றைய போட்டியில் ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோஸ் இங்கிலீஷ்ங்க. ஸோ அவர் தாங்க கடைசியில் மேட்சை முடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நாற்பத்தி ரெண்டு பாலுக்கு எழுபத்தி மூணு ரன் அடித்து மும்பை சும்மா வச்சு செஞ்சிட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது பக்கம் ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு பக்கம் பதினாறுக்கு இருபத்தாறுன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கேம்பியா ஆடி கடைசியில் வந்து ஒரு அற்புதமான ஃபினிஷிங் வந்து அவர் கொடுத்தாரு. ஸோ இது வந்து பஞ்சாபுடைய குவாலிட்டியான பேட்டிங்கை செம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்குது பஞ்சாப் டீம். கண்டிப்பாக இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ இப்போ டாப் ஆஃப் the டேபிளில் முதல் இடத்துல இருக்காங்க பஞ்சாப் அணி. ஸோ பஞ்சாப் அணி என்ன பண்ணாலுமே இந்த சீசனை வந்து கம்ப்ளீட்டாக ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆர்சிபி போட்டியில் வந்து ஆர்சிபி அணி ஜெயிச்சாங்க. மேபி ரன் ரேட் அதிகமாக இருந்தால் R C B top of the table வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பஞ்சாப் தான் இந்த சீசனுடைய டாப் ஆஃப் the table கெட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பஞ்சாப் அணி இந்த சீசனில் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான டீம் இருந்திருக்குங்க. ஸோ நல்லாவே ஆடி இருக்காரு. கேப்டன்சி வேறு மாதிரி இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க வந்து உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு இந்த சீசன் கேப்டன்சி நல்லா இருந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல பிளானோட வந்திருக்காங்க. ஸோ பிரித்தி ஜிந்தா வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு டீமை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சீசன் பஞ்சாபுடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு மாதிரி இருக்குது. மும்பையே அடித்து கடைசியில் இப்போ டாப் ஆஃப் the டேபிளில் போயிருக்காங்க. ஸோ ஆர்சிபிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது மேலே போகிறதுக்கு. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் ஆர்சிபி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ நேற்றைய போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மும்பை அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ மும்பை இந்தியன்ஸ் எந்த இடத்துல மேட்சை கைவிட்டாங்க? ஸோ அதே மாதிரி பஞ்சாப் எந்த இடத்துல மேட்சுக்குள்ளே வந்தாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க, ஆர்சிபி அணி டாப் ஆஃப் the டேபிளில் ஃபினிஷிங் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.